இங்கே திறந்தாலே வேறு லெவலில் தான் இருக்குது. மேலே கூடிய லைட்டுகள் மாதிரி தான் இந்த லைட்டுகளும். கடற்தொழிலாளியின் மிக பிரம்மாண்டமான வீடு தான் பார்க்க போகிறோம். 3 மாடி காட்டி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஃப்ளோருன்னா இது செகண்ட் ஃப்ளோரோ, தேர்ட் ஃப்ளோரோ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ அப்படின்னு உங்களுக்கு ரெண்டாவது உங்களுக்கு ஸ்பெஷல்.
ரெண்டாவது கொஞ்சம் ஸ்பெஷல்.
என்னத்துக்காக ஸ்பெஷல்?
ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கும் எனது இயன்ற அளவு உதவியை.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலியோட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வட்டு வடக்கு புலவத்தின் ஒரு பேசலாம் நிற்கிறேன். இங்கே வந்து ஒரு கடற்தொழிலாளியின் மிக பிரம்மாண்டமான வீடு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 3 மாடி. அவர் கடல் தொழில் செய்து ஒரு வீடு காட்டுறன்றது இவ்வளவு பெரிய விஷயம்ன்றது எல்லாரும் தெரியும். அவருடைய இந்த வீடு தான் பார்க்க போகிறோம். உங்களை காணொலி ஃபர்ஸ்ட்டாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா வீட்டின் முன்னான் முகப்பு. அதாவது கேட் தான் கொஞ்சம் பழசாக இருக்குது. ஆனால் வீடு புதுசாக கட்டப்பட்டது. எனக்கு குடிபூரல் கூட நடக்கலன்னு சொல்லலாம் நினைக்கிறேன். இது நடைமுறையில் எல்லா வேலைகளுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாவே இந்த வீடு மிக பிரம்மாண்ட அளவில் கட்டியிருக்குது. இந்த கிராமத்துக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான வீடும் வித்தியாசமான முறையில் கட்டப்பட்டதும் கூட. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான் பெரிய வீடுன்னு சொல்லலாம் இந்த கிராமத்துக்குள்ளே இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் வார இருக்கிறத பற்றி. ஒரு சில வேலைகளை தவிர்த்த அனைத்து வேலைகளுமே முடிஞ்சிருக்குது. இதெல்லாம் முதிரை என்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா முதிரையால் செய்யப்படுது. கண்ணாடி மட்டும்தான் போடலாம். ஒன்று ரெண்டுக்கு தான் கண்ணாடி போடலாம் இருக்கும். மிச்சம் எங்கால இருக்கக்கூடிய ஜன்னலுக்கெல்லாம் கண்ணாடி போடுங்க. மேலேயும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. கீழே எல்லாமே தரோசா மாபிள் தான். மேலே பாருங்கள் எல்லாமே அந்த ஒரு லைட் எல்லாம் போட்டு அடிக்க நல்லா இருக்கிறது. வேறு லெவல் வீடு.
என் பேர் வந்து ஆனந்தன். நான் இப்படி வட்டு வடக்கு சித்தங்கனியெல்லாம் இருக்கிறேன். இந்த வீடு பார்க்குறேன்டா உள்ளுக்கு வந்து பார்க்கலாமா?
சரி சரி. பார்த்தீங்கன்னாலே முன்னுங்க போகல எவ்வளவு ஒரு அழகானதாக ஒரு ஹோட்டல் அமைப்பு, ஹோட்டல் எப்படி இருக்குமோ அந்த அப்படியான அமைப்பெல்லாம் இருக்குது. லைட் எல்லாம், லைட் செட்டிங் எல்லாம், லைட்டின் அமைப்புகள் எல்லாம், மேலே அவையோடைய டிசைன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது.
நான் தான் இந்த வீட்டில் ஒரு வித்தியாசமாக முறையில் இந்த ஊரில் கட்டணுமென்ற ஒரு ஆசை. அப்போ அதோட வேறு எனக்கு வேறு விதிகள் வெளிநாட்டு உதவிகள் ஒன்றும் இல்லை. அப்புறம் கடத்தொழில் செய்து தான் இந்த வீட்டை நான் வந்து ஒரு வித்தியாசம் முறையில் ஆசைப்பட்டு எங்களோட வைஃபிൻ്റെ ஆசைக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமாக கட்டினது. நான் ஒரு 4 வருஷமாக வேலைப்பாடு, வித்தியாசமாக வேலைப்பாடு வெளிநாட்டு மாடலை பார்த்து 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 ஆசைப்பட்டு வித்தியாசமாக கட்டினது. 4 வருஷமாக 4 வருஷத்தாலாம் பூர்த்தி அடைஞ்ச வீடு. ஓ, வெளிநாட்டு உதவியண்டே இல்லை, எல்லாம் உள்ள கடத்தொழில் தான் நான் செய்கிறேன். என்ன வருமானத்தில் இப்படி கட்டினது. எல்லாம் முதல்ல வேலைப்பாடுகள், நல்ல கொத்து வேலைப்பாடுகள், வித்தியாசமாக மாடலாக.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாமி அறை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கோலை பார்த்துருப்பீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு.
ஓ வாங்க வாங்க.
தொடர்ந்து சாமி அறை காட்டப்படுறாரு அந்த அண்ணன். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாக வந்து தரோசா மாமூல் தான்.
ஆமாம் பாருங்க,
அதை விட பார்த்தீங்கன்னா இந்த குடிமுறையில் என்ன இன்னும் குடிமுறையில் குடிபுறாதபடியாக அந்த சாமி இது வச்சிருக்குது.
இன்னும் குடிபுற இல்லை, பால் காய்ச்சியாச்சு, இன்னும் படம் வைக்கல.
ஆனால் இன்னும் சாமி படங்கள் கொண்டு வந்து வைக்கல. ஃபுல்லாகவே தான் தரோசா மாவுள் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தரோசா மாவுள்ளான்னு பதிச்சிருக்கணும். அதை விட இந்த சாமி பட தட்டு ஒரு வித்தியாச முறையில் செய்து கொண்டிருக்கணும். இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணல. மேலே கூட பாருங்க, எல்லாம் அந்த மூளைக்கு ஒரு வடிவ அழகான டிசைனில் எல்லாம் பதிச்சிருக்கணும். அந்த லைட்டுகள் கூட மிக அழகாக இருக்குது. தொடர்ந்து நாங்கள் அடுத்த ரூம் எப்படி இருக்குது, ரெண்டாவது மாடி, மூன்றாவது மாடி, மூணு மாடி இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரூம். ரெண்டாவது ரூமும் பாருங்கள், அங்கால வந்து சாமான் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பு. மேலே கூட ஒரு ஏதோ ஒரு டிசைனில் செய்திருக்கணும். மேலே வித்தியாசமாக இருக்குது. இங்கால வந்து சாமான் பண்ணக்கூடிய மாதிரி, இதே ஒரு அலுமாரியை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தரோசா மாவல் பதிச்சிருக்கணும். இன்னும் தரோசா மாவல் வந்து ஃபுல்லான ஃபினிஷிங் மேலே முடியலை. இது கூட ஒரு விற்பனை செய்யும்போது செய்து தான் கொடுப்பேன் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த லைட்டுகள் கூட நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏசிக்கான லைட் கூட பட்டிருக்குது, பாயிண்ட் கூட பட்டிருக்குது. நான் அடுத்த அறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாத்ரூம், தனியாக கொமனாக பாயக்கூடிய மாதிரி ஒரு பாத்ரூம். சைட் மாவில் ஒட்டி கிடக்கு. ஆனால் இன்னும் ஃபுல்லாக வேலை முடியலை. அது எல்லாமே செய்து தான் அவர் முடிப்பார் என்று சொல்லியிருக்கணும். இப்போ இந்த லைட்டெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான அழகாக இருக்குது. என்ன அந்த இதுலேயும் ஒரு சின்ன ஒரு ஹோல் மாதிரி. இது வந்து பெரிய ஹோல், இது வந்து ஒரு சின்ன ஹோல். இந்த ரூம் ரெண்டு ரூமுக்கு இணைக்கக்கூடிய ஒரு ஹோல் பாருங்க இருக்குது. இது வந்து ஒரு அறை இருக்குது. இந்த அறையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து குசினி கிச்சன். கிச்சனுக்கான மாவெல்லாம் எடுத்திருக்கணும், இன்னும் செய்து முடியலை. இதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா தரச மாவெல்லாம் பாய்ச்சிருக்கிறேன். இது இந்த மேலே பாருங்க, எல்லாம் வித்தியாசமான முறையெல்லாம் செய்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரூம். இது வந்து மூன்றாவது ரூம். மூன்றாவது ரூமுக்கு புரிம்பான ஒரு பாத்ரூம் இருக்குது.
ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் இருக்குது.
ஒவ்வொரு அறைக்கான
ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் இருக்குது.
எல்லா அறையும் மேலேயும் அப்படி தான் கட்டியிருக்கிறீங்க.
ஓ மேலுக்கும் இதை விட மேலுக்கு என்ன வித்தியாசம்?
இன்னும் வித்தியாசம்.
ஒவ்வொரு ஒரு முடலாக ஆசைப்பட்டு
அதானே என்ன? ஓகே.
இஞ்சால ஒரு கோழி, இப்போ இஞ்சாலையும் ஒரு குசினி மாதிரி மச்சா குசினியான்னு சொல்லி ஒரு சின்ன குசினி இவ்வளோ கட்டியிருக்கு.
இஞ்சால இது
நான் துறக்க தேவையில்லை, இந்த இதாக இருக்குது. இதுக்கு மச்ச குசினி எனக்கு விரத நாளில் அதுக்கப்புறமா மச்சங்கள் சமைக்கிறதுக்காக இஞ்சால ஒரு குசினி இது இருக்கும்.
சமையல் சும்மா ஒரு ஹோல் என்ன?
அப்படி கொள்ளலாம், அப்படி இந்த குளம் கலப்பு
ஓகே ஓகே. ஃபுல்லாகவே எல்லாம் தெரசமாக உள்ளானே என்ன?
எல்லாம் தராசை தான்.
எல்லாம் தெரசம்,
மாவு கொஞ்சம் வெடிக்க பார்க்க மாட்டாக்காக ஃபுல்லாக தராசோ.
ஃபுல்லாக தெரசம். Okay okay.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய இதுக்குள்ள ஒரு ரூம். இந்த ரூமையும் பாருங்க, ஃபுல்லாக தரசமால் பதிச்சிருக்கணும். இந்த லைட்டை போட்டு பாருங்க எப்படி இருக்கு. ஃபேன் தெரியாது, சாரி. இந்த லைட் போட்டுருக்கு பாருங்க.
பாவிக்கலாம்.
இந்த முன் கோலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முன் அது மேலே ஏறி போகக்கூடியதுக்கான படியும் செய்திருக்கிறோம். அது கூட தரோச மாவுள் தான். ஏன்னா தரோச மாவுள் வந்து நல்ல ஒரு வெயில் காலங்களில் நல்ல ஒரு குளிர்மை தரக்கூடிய ஒரு சாமான் உண்மையிலேயே.
பெரிய குசனியாக அந்த வெளிநாட்டு மாடலாக ஒரு வித்தியாசமாக அப்படி செய்திருக்கோம்.
அப்படியே செய்து எல்லாமே பிரேமர் எல்லாம் நான் செய்துட்டேன். நீ வச்சு அப்படியே தூக்கி விட்டா சரி, மேலே மேலே தூக்கி வச்சு விட்டா சரி.
இதுக்கெல்லாம் கிருநாட்கல் வரும் மேலே அப்படி.
கிரனட் கல்.
கிருநாட்கல் இதுக்கெல்லாம் கிருநாட்கல் அப்படி வரும்.
இதில் உங்களை 3 மாடி காட்டியிருக்கிறீங்க. உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஃப்ளோருன்னா இது செகண்ட் ஃப்ளோரோ தேர்ட் ஃப்ளோரோ ஃபஸ்ட் ஃப்ளோரோ அப்படின்னு உங்களுக்கு ரெண்டாக தான் உங்களுக்கு ஸ்பெஷல்.
ரெண்டாவது கொஞ்சம் செல் அது வித்தியாசம்.
என்னத்துக்காக ஸ்பெஷல்?
ஆக்கள் வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தால் வித்தியாசம் ஆக்களை தான் மேலே பிடிக்கும் அந்த காட்டுறதுக்காக ஒரு
மேலே செய்தது. ஓகே ஓகே. இப்படி இந்த ஐடியாலாம் உங்களுக்கு யார் தந்தது?
நாங்களும் அந்த ஃபோனில் பார்த்து வெளிநாட்டு மாடலாக இந்த வீடு கட்டணும் கட்டணுன்ட்டு சின்னலேருந்து ஒரு ஆசை. அப்போ அது ஏதோ வெளிநாட்டு உதவி இல்லாமல் இந்த வீட்டை நாங்கள் கட்டியிருக்கிறோம்.
அப்படி
உங்களுக்கு எப்போ இந்த ஆசை வந்தது இந்த வீடு கட்டணும் சொல்லி?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த
பார்த்தீங்கன்னா இந்த லைட்டுகள் கூட ஒரு வித்தியாசமான முறையில் வாங்கிக்கிறார். கீழேயும் சரி மேலேயும் சரி போட்டுக்கிற லைட்டுகள் எல்லாமே ஒரு வித்தியாசமாக ஒரு அழகாக இருக்கக்கூடிய லைட்டுகள்லாம். அப்படி அந்த பெயிண்ட்டுக்கும் இந்த லைட்டுக்குமே மிக ஒத்து போகும்னு சொல்லலாம். அப்படி வடிவாக இருக்குது, மேட்சிங்காக இருக்குது. தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன் அப்படி அங்காளங்கால இருக்குன்றதை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அந்த பெல் அடி தட்டி உங்கள் தொடர்ந்து வீடியோக்கள் வரும் உங்களுக்கு எல்லாம். அதை விட பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த முயற்சியை நீங்களும் என்ன மாதிரி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
கதவுடைய அமைப்பு அதே பெரிய லெவலான் இருக்குது. இவ்வளோ காட்டன் எப்படி இருக்குன்னு பட் ஆனால் உங்கள் திறந்தாலே வேறு லெவலாக இருக்குது. மேலே கூடிய லைட்டுகள் மாதிரி தான் இந்த லைட்டுகளும்.
ஏதோ இல்லையே ஏதோ சேர்த்துட்டு மேலே கூட மேலுக்கு அதான் ஏதோ வந்து
இது பார்த்தீங்கன்னா இந்த டிவிஎல் செட்டப் வைக்கக்கூடிய மாதிரி வேறு லெவலில் இருக்குது உண்மையிலே. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 ரூம் இருக்குது. எல்லா ரூமுக்கும் ஒரு பாத்ரூம் இருக்கணும் வச்சிருக்கணும். இது வந்து அந்த சீட் அடிச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குது.
இல்லை தான் வந்து பார்க்குறீங்க நீங்கள் ஒரு நாள்.
மேலே வந்து ரெண்டாவது ஃப்ளோரில் நாங்கள் அவற்றை ஒய்ஃபுலையும் அவற்றை பேர் அடிச்சு வச்சுருக்கா ஆனந்தா.
நான் இந்த வீடு விற்கிறதுக்கு வந்து என்னத்துக்காக விற்கிறேன்னா, இந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப முயற்சி எடுத்திருக்கிறேன். அதுக்காக தான் இந்த விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். அதோட அந்த வீடு விற்றா அந்த இயலாத ஊனமற்றாக்கள், மற்றது அம்மா அப்பா ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கும் எனது இயன்ற அளவு உதவியை செய்கிறதுக்கு நான் முடிவெடுத்திருக்கிறேன். இந்த வீடு ஒரு எனக்கு ஏற்ற விலைக்கு வந்து இல்லை அந்த வீட்டை கொடுத்தா நான் அந்த உதவியை செய்வேன். கண்டிப்பாக செய்துட்டு தான் அந்த பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி செய்வேன்.
சரி, நன்றி அண்ணா.
இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடு எப்படி கட்டப்பட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலியோட முடிச்சுக்கொள்றேன். நன்றி, வணக்கம்.